ஒரு பூந்தோட்டத்தில் முதல் வரிசையில் வந்து 23 ரோஜா செடிகள் இருக்குது, ரெண்டாம் வரிசையில் 21 ரோஜா செடிகள் இருக்குது, மூணாம் வரிசையில் 19 ரோஜா செடிகள் என்ற முறையில் இருக்குது. கடைசி வந்து 5 ரோஜா செடி இருக்குது. அப்போ முதல் ஃபஸ்ட்டு டேம் வந்து முதல்ல இருக்குது வந்து ஏ வந்து வச்சுக்கிடுவோமா 23, கடைசி இருக்குது வந்து எல்னு வச்சுக்கிடுவோம், அது 5. எத்தனை வருஷம்னு தெரியாது, அதனால் எண்ணிக்கை தெரியாதனால என் ஈக்குவல் டு நமக்கு தெரியாது. அப்புறம் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க ரெண்டாவது உறுப்பில் இருந்து முதல் உறுப்பை என்ன செய்யணும், நம்ம கழிக்கணும். கழிச்சா -2 வருது. இதுக்குன்னு ஃபார்முலா வந்து என்னது, n equal to L minus A by D plus 1. அப்போ எல்லுக்கு பதிலாக என்ன பண்ணுவோம், 5ஐ சப்ஸ்டிட் பண்ணுறோம், ஏக்கு பதிலாக 23ஐ சப்ஸ்டிட் பண்ணுறோம், டிக்கு பதிலாக -2ஐ சப்ஸ்டிட் பண்ணுறோம், ப்ளஸ் 1. அப்போ மைனஸ் பண்ணி நமக்கு அப்புறம் டிவைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். அப்போ 18 வருமா, -18 பை -2, மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆயிரும். அப்போ ரெண்டையும் ஒம்போதையும் கேன்சல் பண்ண, ரெண்டையும் 18ஐயும் கேன்சல் பண்ணால் 9, 9 ப்ளஸ் 1 10. அப்போ எத்தனை வரிசையில் அமையும், 10 வரிசையில் அமையும். அடுத்த சம், நெக்ஸ்ட் சம் போகலாமா? 2010இல் ஒருவர் வந்து ஆண்டு ஊதியம் ரூபாய் 30,000 என பணியில் சேருகிறார். மேலும் ஒவ்வொரு வருடமும் 600 ஆண்டு ஊதிய உயர்வாக பெறுகிறார். அவருடைய ஆண்டு ஊதியம் எந்த வருடத்தில் 19,000ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 19,000 ஆண்டு ஊதியம், அவருடைய ஆண்டு ஊதியம் எந்த வருடத்தில்? 2010இல் ஒருவர் ஆண்டு ஊதியம் 30,000 என பணியில் சேருகிறாரா? ஏதோ டவுட் இல்லை, இல்லை ஏதோ மிஸ்டேக் இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க, சம் பார்த்துக்கிடு. சார் சரி, 39,000ஆக இருக்கும். அதான் ஃபஸ்ட்டு 30,000 ரூபா வாங்குதாரு, அதுக்கப்புறம் 19,000 எப்படி இருக்கும்னு பார்த்தேன். 39,000ஆக இருக்கும். 2010இல் ஒருவர் ஆண்டு ஊதியம் 30,000 என பணியில் சேருகிறார். மேலும் ஒவ்வொரு வருடமும் 600 ஆண்டு ஊதிய உயர்வாக பெறுகிறார். அவருடைய ஆண்டு ஊதியம் எந்த வருடத்தில் 39,000ஆக இருக்கும் அப்படின்னு. இதுக்கு ஆன்சர் நீங்களே போடுங்க பார்ப்போம். இப்போ முதல் உறுப்பு என்ன சொல்லியிருக்காங்க, ஏ வந்து நமக்கு என்னது 30,000ன்னு கொடுத்துட்டாங்களா. டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளவு, 600 ரூபாய் அதிகரிக்க அதை டிஃப்ரென்ஸ் பொது வித்தியாசம் நம்ம எடுத்துக்கணும் 600. அதுக்கப்புறம் ஆண்டு ஊதிய உயர்வாக பெறுகிறார். அவருடைய ஆண்டு ஊதியம் எந்த வருடத்தில் அப்போ கடைசி வந்து என்னது 39,000 ரூபாய் அவர் பெறுதார். கடைசி வந்து என்னது 39,000 ரூபாய் பெறுதார். அப்போ முதல் உறுப்பு வந்து கொடுத்தாச்சு, டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியுது. அப்போ என் வந்து கண்டுபிடிக்கணும், அதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி ஆன்சர் சொல்ல போகிறீங்க. Thank you. அடுத்தது பார்ப்போம்.
மூன்று எண்களின் விகிதம் 2:5:7 என்க. முதலாம் எண் இரண்டாம் எண்ணிலிருந்து 7ஐ கழிக்க பெறப்படும் எண் மற்றும் மூன்றாம் எண் ஆகியன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை ஏற்படுத்தினால் அவ்வெண்களை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூன்று எண்களின் விகிதம் 2:5:7 என்க. முதல் எண் இரண்டாம் எண்ணிலிருந்து 7ஐ கழிக்க பெறப்படும் எண் மற்றும் மூன்றாம் எண் ஆகியன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை ஏற்படுத்தினால் அவ்வெண்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ தீர்வு பாருங்கள். அப்போது 2:5:7 நம்மளுக்கு 2:5:7. இப்போ வந்து நமக்கு விகிதம் கொடுத்துட்டாலே இதுக்குள்ளே என்ன மறைஞ்சிருக்கும்? எக்ஸ் மறைஞ்சிருக்குமா? அப்போ 2x 5x 7x நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து நமக்கு என்னது? 2x. Second term வந்து என்னது? 5x. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டாம் எண்ணிலிருந்து 7ஐ கழிக்க. அப்போ என்னது? -7 போட்டுடலாமா? செகண்ட் டேர்ம் என்னது? 5x - 7. மூன்றாம் உறுப்பு வந்து 7x நமக்கு. இப்போ இது வந்து இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை ஏற்படுத்தினால் அவ்வெண்களை காண்கன்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஃபஸ்ட் உறுப்பு நமக்கு என்ன பண்ணலாம்? 2x 5x - 7 7x இருக்கா? அப்போ இது T1 சொல்லலாம், இது T2ன்னு சொல்கிறோம், இது T3ன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி தானே? இப்போ பாருங்கள், டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். T3லேருந்து T2வை வந்து கழிக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து T2லேருந்து T1 வந்து கழிக்க போகிறோம் நம்ம. அப்போ பாருங்கள், 7x - 5x - 7. இங்கே T2வில் பார்த்துக்கோங்க, 5x - 7 - 2x. அப்போ 7x - 5x + 7, இந்த மைனஸ் உள்ளுக்கு மல்டிப்ளை பண்ணுறோம். அப்புறம் 5x - 7 - 2xன்னு வந்துடும் நம்மளுக்கு. இப்போது 7xலேருந்து 5xை கழிச்சா 2x + 7. இதில் வந்து என்னது வரும்? 5xலேருந்து 2xை கழிச்சா 3x - 7ன்னு வருமா நம்மளுக்கு? இப்போ பாருங்கள், 2x அங்கே கொண்டு போயிருங்க, 7 இங்கே கொண்டு வந்துருங்க. அப்படி கொண்டு வரும்போது 3x - 2x equal to 7 + 7ன்னு மாறிடுமா? அப்போது எக்ஸோட வேல்யூ வந்து என்னது நமக்கு 14. எக்ஸோட வேல்யூ வந்து நமக்கு என்னது? 14. அப்போ 14னா இந்த எக்ஸை கொண்டு இதில் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஒரு 2 × 14 கமா 5 × 5 × 14 - 7 வருமா? அப்போ 7 × 14. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஆன்சர் நீங்கள் தான் சொல்லணும். இப்போ ப்ராக்டிஸ் சம் நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. இது வந்து நியூ புக்கிலேருந்து நான் எடுத்திருக்கேன். நியூ புக் சம்மை தான் எனது உங்களுக்கு ப்ராக்டிஸாக கொடுத்துருக்கேன். ப்ராக்டிஸ் 1. இதுக்கு ஆன்சர் போட்டு பாருங்கள். வரலன்னா உங்களுக்கு நான் அடுத்த கிளாஸ் சொல்கிறேன்.
3 √2, 5 √2, 7 √2, 9 √2 என்ற தொடர் வரிசையில் கூட்டுத்தொடர் வரிசையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு டேர்ம் கொடுத்துருக்காங்க, பொது வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. கூட்டுத்தொடர் வரிசையை நம்மளே சீக்வன்ஸ் எழுதணும். அடுத்தது பொது, இது ஒரு ஃபில்லப் உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்குறதுக்காக நான் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. பொது வித்தியாசம் பூஜ்ஜியமாக கிடைக்கும் கூட்டுத்தொடர் வரிசையை நம்ம என்ன கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் 3, 15, 27, 39 என்ற தொடர் வரிசையின் 15வது உறுப்பு, 24வது உறுப்பு, எண்ணாவது உறுப்பு கான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலாவது சம். அஞ்சாவது சம் 3, 6, 9, 12, 111 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இதுவும் ஃபார்முலா யூஸ் பண்ணி செய்கிறது. நான் வச்சுக்கோங்க. நான் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி எனக்கு ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதுக்குள்ள ஆன்சரை வந்து அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். Thank you friends.